ஆ வரேன். உடம்பு சரியில்லையா அவருக்கு? உடம்பு சரியில்லையாம்மா?
பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமே ஞானத்தால் உணர்வா தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் சிவாய் தோற்றத் தொடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீண்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள குலப்புறப்பை கண்டடிக்க வல்லானே நள்ளிரலில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு பாட்டின் பொருள் உனக்கு சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு வல்லோரும் ஏத்த பணிந்து சொல்லிய பாட்டின் பொருள் உனக்கு சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு வல்லோரும் ஏத்த பணிந்து.
வராது கரெக்டா பாடு சீக்கிரம்.
சொல்றது
அதுல வராது சிவா. அது வரணும். பாட்டு கரெக்டா வராது.
பாடினா பாடுங்க, நான் பாடுறேன். தில்லை மூதூராடிய திருவடி பல்லு.
உயிரெல்லாம் பயின்றன நாடி. துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும்.
அடியார்
மண்ணும் மாமலை மகேந்திரமதனில் சொன்ன ஆகமம் தோற்று விட்டருளியும்.
கல்யாணத்து கலங்கினி கருளி நல்லாரோடு
பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எந்தாது மீண்டும் இன்னருள் விளட்டும்.
வாயவன் இரவு கொங்கை நல்கரம் பணிந்தும்.
தேவடராதி எழிலது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கிலும்.
அச்சவை தங்கை மகிழ்ச்சிய முற்றவன்
நந்தம் பாடியில் நான் மறையோனால் அந்தமில்லாரிய நாயமந்தருளியும். வேருடை ஈசன் புவனியங்கிய சூருடை மங்கையும் தானும் வந்தருளி. வேழம்பத்தூர் பேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். முக்கனி அருளிய முழுகழல் மேனி சொக்கரு ஆக காட்டிய தொன்மையும். ஆண்டு கொண்டருள அழகுரு திருவள் பாண்டியன் தனக்கு பரிமாவேற்று. தூண்டு ஜோதி தோன்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி. குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக. வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனமதனில் பொழிந்து திருளி. பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவாச்செருந்துறை செல்வன் ஆகி
கருவாகோவில் கலந்த கல்லம் பூவலம் அதனில் பொழிந்தருளி.
பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் வந்த கயம் பெற வைத்து
நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விழுங்கின நாவில் வெண்காடதனில்.
இரண்டில் இருந்த கொள்கையும் பட்ட மங்கை வாங்காயிருந்த
வேடுவனாகி வேண்டுரு கொண்டு.
காடகு தன்னில் கறந்த கள்ளமும் நெய் காட்டிட்டு வேண்டுரு கொண்டு
கற்கானொருவன் ஆகிய தன்மை ஓடி ஊரில் புகழ்ந்தருளி.
பாரிரு பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் நீண்ட இருந்தும்
கோலம் கொண்ட கொள்கை.
தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்
இடைமறுகடலில் வீழ்ந்த இருந்து பணிமலர் பாதம் வைத்த பரிசும்.
ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும்
திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியொடு மகிழ்ந்த
சேவகனாகி பின் சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் ஐயாறு அதனில் சைவனாகி துருத்தி தன்னில் அருளியோடு இருந்தும்
திருப்பனையூரில் திருப்பனையாகி பழுமலமதனில் காட்சி கொடுத்தும்.
கழுமல மதனில் காட்சி கொடுத்தும் கழுகுன்ற அதனில் வழுக்காயிருந்தும்
புறமதனில் நலம்பல அருளியும் பொற்பாதத்து குறியாயிருந்தும்.
அந்தமிழ் பெருமை அயலூர் கறந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் ஒரு கொண்டு
இந்திர ஞாலம் போலவந்தருளி எவ்வளவு தன்மையும் தன்பயன்படுத்து.
தானே ஆகிய தயவரன் எம்மி தந்திர தீபத்து சாத்திரனாகி
அந்த வந்து அழகமர் பாடல் சுந்தர தன்மையொடு சுவைத்திருந்தருளியும்.
மந்திர மாமலை மகேந்திர வெப்பன் அந்தமிழ் பெருமை அருளுடை அண்ணல்
எம் தமிழாண்ட பரிசது பகலில் ஆற்றல் அது மொழி அழகமர் திருவுரு.
நீட்டு கோடி நிமிர்ந்து காட்டி பூதம் தன்னை ஒரு குடன் அறுக்கும்
ஆனந்தமே ஆராதனை மாலிரு தோளுடை மாபெரும் கருணை.
நாத பெரும்பறை நவின்று தரங்கம் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன்.
கழுத்தடை தன்னை கை கொண்டு அருளி மூலமுமாகிய மும்மலம் அறுக்கும்.
தூய மேனி சுடர்விடும் ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை.
ஏழுடைதாக எழில்பெற அணிந்தும் அடியொடு ஜெயமது அளவழியாத.
பரிமாவின் இசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன்.
நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரபர துதிப்பவன்.
உத்தர கோச மங்கை உராகம் ஆகி மூர்த்திகளுக்கு அருள் புரிந்தருளிய
தேவ தேவன் திருப்பெயராகவும் திருப்பணித்தருளிய இந்த ஊர்தி.
அருளிய பெருமை அருள்மலையாகும் எப்பெரும் நன்மையும் எவ்வத்திரமும்.
அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயி மேடை நலமளித்தில்லை.
கோல மாத்தரு பொதுவினில் வருகவென் ஏல என்னை இங்கொழி தருளி.
அன்றுடன் சென்ற அருட்பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும்.
எய்த வந்தில எழில் பாயம் மாலதுவாகி மயக்கம் எய்தியும்.
பூதள மதலில் புரண்டு தளரி கால்மிசை கோடி பரசுகமண்டி.
நாத நாத என்றழுதகற்றி பாதம் எய்தின பாதம் எய்தவும்.
பதஞ்சலி கருளிய பரமநாதன் இகந்தளி செயலென்று ஏங்கி மகிழ்கவும்.
எழில் பெரும் இமயத்தில் இயல்புடையம்பொன் பொலி தரு புலியூர் பொதுவினில் நடம் நவில். அருளிய திருமுக தழகுரு திருநர் இறைவன் நீட்டிய அடியவரோடும்.
பொழிதரு புலியூர் கொக்கினில் அருளிய ஒளிதரு கைலை உயர்கிழவோன்.
பொலி தரு புலியூர் போக்கினில் அருளி ஒளி தரு கையிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம். இது அந்த பகுதி.
இது அந்த அண்ட பகுதியில் ஒன்றை பிறக்கும் மலம் பெரு தன்மை வளம் பெருவாசி.
ஒன்று நின்று பகரின்
நூற்றொரு கோடி நின்றே படர்ந்திருந்தன. இல்லுழை கதிரில் நுண்ணனு புதிய சிறியவாக பெரியோர் பெரிய
பெரிய தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் பிறப்பும் சீர்தொடு புணரிய
ஆமே சூரியன் நீக்கம் உதயமும் சுகமுது தோளத்து சூருரை மாறுதந்து
பெரியது வழியில் கொட்ட பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும்
படைப்போன் படைக்கும் படையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை.
கரப்போர் கரப்பவை கருத்தார் கருத்துடை கடவுள் திருக்கரப்பும்
அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பெறாய் நின்ற விண்ணோர் பகுதி.
ஈரம் குறையும் கிழவோ நாள்தோறும் அருக்கணி சோதி அமைத்தோன் திருத்தகு.
மதியில் தன்மை வைத்தோன் நின்றிரல் செய்யின் நன்மை செய்தோர் பொய்தே.
வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் தூக்கம் கண்டோன் நிழல்திகழ்.
நீரில் நின்றுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்றே.
எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனை தவ்வையில் நடைந்தோன் அக்கான்று.
முன்னோன் காங்க முழுதோன் காங்க தன்னே நில்லோன் தானே காங்க.
வேண தொல்லை அணிந்தோன் காண்க காண வரையோன் காண்க.
நேற்றோன் காங்க நினைதோறும் நினைதோறும் ஆக்கேன் காங்க அந்தோர் மிகுதி.
இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதுழவை அறிந்தோன் காண்க.
பரமன் காங்க பழையோன் காங்க பிரம்மன் மால்கன பெரியோன் காங்க.
அற்புத காண்க அநேக காண்க தொல்பதம் கடந்த தொல்லோன் காண்க.
சித்தமும் சொல்லா சேத்தியன் காங்க பத்தி வரையில் படுவோன் காங்க.
தேவன் என்றோன் ஒருவன் காண்க இருபொருள் முழுதாய் பிரிந்தோன் காண்க.
ஒருவர் என்ன அழுதரும் தருமையில் ஐயோன் காங்க இணைபெறும் பெருமையில் ஈசன் காங்க.
அரியதில் அரிய அரியோன் காண்க அரிய பொருளும் பலபோன் காண்க.
நூல் உணர் உணர்வ நுண்ணியன் காங்க மேலும் கீழாய் விரிந்தோன் காங்க.
அந்தமும் ஆதியும் அமர்ந்தோன் காண்க அந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
நிற்பதும் செல்வதும் ஆனோன் காங்க கற்பமும் சிறிது கண்டோன் காங்க.
யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண் ஆண் அலியெனும் பெற்றியன் காங்க கண்ணால் யாவும் கண்டேன் காங்க.
கருணை துறவும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்ணே காண்க.
புவனில் தேவடி தீங்கினன் காண்க சிவனினை யானும் தேடினன் காண்க.
அவனை கொண்டு அருளினை காண்க குவளை கண்ணி கூரன் காண்க.
குவளை கண்ணி கூரன் காண்க அவரும் தானும் உடனே காண்க.
பரம ஆனந்த பழங்கழகதுவே கருமாமுகிலின் ஜோதி.
திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திரிந்தது பின்னுன் திரிந்து திரிய.
ஐம்புலன் தந்தனை வாழற விரிய பெருந்துயர் கோடை மாட்டடை கடக்க.
மேலெழு தோன்றி மாமுனி மிளிர எந்த பிறவியில் கோபம் மிகுந்தே.
புறமே மாபெரும் கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காண்கள் காண்க.
செஞ்சால் இன்னரும் துன்முடி கொல்ல செஞ்சுடரெல்லாம் திசை திசை தெவிட்ட.
கலையுற சேர துடக்கையற வைத்து சமயத்து ஒருவே
ஏதிசை கடவரும் நெடுங்கண் மாந்தரும் தவப்பெரும் வாயிடை படுத்தி தளர்வொடு.
அவ பெரும் தாபம் நீராடு அகன்றன நாழிகை காண பேயார் கதைகள்.
ஆய்ந்தது நின்ற பெருந்துய் துய்த்து தொழுத்து சொன்னமா தலை பொறித்து அலைந்திடுத்து.
ஓங்கிய நங்கள் திருவினை மாமரம் பேர் பறித்தெழுந்து.
ஒருவ அருணேர் ஒட்டா அறுவரை தந்தேன் வாய் திரை கட்டே மட்டவே.
குளவாய் போலி நிறையதில் மாப்புரை கரைத்தே வன்புலை குலத்தே.
நீ கொல மேல் மேல் மகிழ்ந்தன நோக்கி அறுத்தனை வயலில் அன்பு வீசிட்டு.
வந்த உழவர் ஆர தந்த அலைத்தது அரும்பெரும் வேகன் வாழ்க.
கரும்பன கச்சை கடவுள் வாழ்க அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க.
அருள தவித்த தேவன் வாழ்க நித்தலும் மாப்போன் வாழ்க.
சூழுரு துன்பம் துணை போல் வாழ்க ஏழின காலமுதலி போல் வாழ்க.
ஊரில் கூட்டோடு குளிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க.
ஏழின தேரினும் இறைவன் வாழ்க காதல தெரிவினில் வைப்பு வாழ்க.
நச்சரவாட்டிய நம்பன் போற்றி சிற்றமை ஏற்றிய பெரியோன் போற்றி.
நீட்டொடு தோற்ற வல்லோர் போற்றி நாதிசை நடபன நடையே கிடப்பன.
கிடப்பன கிடாய் நிற்பன நீரில் சொற்பதம் கடந்த தொல்லோ.
உள்ளத்து உணர்த்தியில் கொல்லவும் அன்கண் முதல் நாள் காப்பியும் இன்றோ.
விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோம் பூவில் நாற்றம் போன்றும்
ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை விட்டு எனக்கு எளி வந்து அருளே.
அழிதருமாக்கை ஒழிய கெடும் பொருள் என்றன கெளிவன் இருந்தனன் போற்றே.
அடித்தரும் ஆக்கை செய்தோன் போற்றி.
ஊற்றி
இல்லம் கழிப்போன் போற்றி.
ஆற்றா இன்பம் மலைகளை செய்ய ஆசையை ஒருத்தல் புகழே.
மரகத குமவல் மாமணி பிறக்கும் மின்னொளி கொண்ட பொன்னொழி திகழ.
திசை முகம் சென்று தேடின கொளித்தும் முறையொளி ஒன்றே முயன்றவர் கொளித்தும்.
ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருக உரைப்பவர் கொளித்தும்.
மறைத்திரம் நோக்கி வருந்தின கொளித்தும் இத்தந்திரத்தில்
அது சொல்லு.
அத்தந்திரத்தில் அவ்வையும் ஒளித்தும் முனிவர நோக்கி
கனிவர கவ்வி.
ஆனென தோன்றி அழியன பெயர்ந்து வாழுதல் பெண்
சென்று
ஐம்புலஞ்சல விடு தருவர்
ஐம்புலன் ஐம்புலன் தளவிட தருவரை போய் துட்டவை துறந்த வெற்றுயராக்கை.
அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் கொண்டு முடு இல்லை என்று அறிவு
வண்டே பயில் தோறும் விண்டே பயில் தோறும் ஒலிக்கும் சோழ வண்டனம்.
ஆணின் நான்கில் நான் மலர்பினையலில் தாழ்ந்தலையிடுமின் சுற்றுமின் தோன்றின்
சுற்றுமீன் நூல்மீன் தொடர்மீன் விடமீன் பற்றுமீன் என்ற பற்று பற்று ஒழித்தும்.
தன்னேரில்லோ தானே அன தன்மையின் நேரண கேட்க வந்தியம்மே.
அரை கூவி ஆட்கொண்டு அருளே மறையோர் கோலம் காட்டி அருளலும்.
உளையா அன்பென்று உருக ஓலமிட்டு அலைகடலிலே ஆத்தார் தோன்றி.
தடை தடுமாறா விழுந்து புரண்டனடி வித்தரின் மயங்கி மத்தரி மடித்து.
நாட்டவர் மருளம் கேட்டவர் வியப்பம் கலக்கல் கேட்டார் தலம் பெருமளவே.
ஆட்டேனாக அவயம் போல் கொண்டு செய்தன.
ஏற்றார் மூதூர் எழில்நகை எரியும் விழிவிட்டு ஆங்கு அன்பு.
அருப்பெரும் தீயோ நடியோ மணிக்குழல் ஒரு தரம் வழமை ஒடுங்கினர்.
தடகாயின் நெல்லிக்கனி எனக்கு சொல்லுவதறியேன்
எனக்கு ஆயின சொல்வது அறியேன் வாடி முறை தரியேனாயே சாதனை செய்தது தெரியேனாக எத்தேன் அடியேற்கு.
அருளியதறியேன் பருகியுமாறே விரும்பியும் உள்ள
எழுந்தன் பார்க்கரம் திரைமுறை விட்டு உவகட நல்லூர் உள்ளகம் ததும்ப.
பாகிரந்தமுதன் மயிர்காலோடும் சேர்ந்திட செய்தன்
பொறுமை தோறும் நான் உடலகட்ட பொறுமை கொண்டின் தேவ நிரம்பிய.
அற்புதமான அமுத தாரைகள் எப்பெரும் துறையோடு ஏற்றினன் உருகுவது.
உள்ளம் கொண்டொரு உருந்திறங்கு எனக்கு அல்லுற ஆக்கை அமைத்தனர் ஒல்லிய.
பண்பே கதிரென களையொரு என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில்.
என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான் நீர் கலக்க.
அருளொடு பர அமுதாக்கினன் பிரமன் மாலடியா வெற்றியோனே.
அருளடு பரமதமாக்கின பிரம்மன் மாலடி அருளோனே.
பரமாக்கினன்
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.